ராகுல் சர்மா இன்று காலை கனகராயன்குளம் பிரதேசத்தில் ஓட்டத்தை ஆரம்பித்தார். 24 வயதான அவர் இந்தியாவில் பிறந்ததுடன் தற்போது ஹாங்காங்கில் வசிக்கின்றார். ராகுல் சர்மா 19 வயதுக்குட்பட்ட ஹாங்காங் இளையோர் அணிக்காகவும் விளையாடியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் ராகுல் சர்மா தற்போது உடற்பயிற்சி நிபுணராக கடமையாற்றுகின்றார். சிறுவர் புற்றுநோய் ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்காக அவர் இலங்கையை உள்ளடக்கும் வகையில் 600 கிலோமீட்டர் தூரம் ஓடி சாதனை படைக்கவுள்ளார். அந்த சாதனைக்கு ஸ்ரீலங்கா இன் 6 என ராகுல் சர்மா பெயரிட்டுள்ளார்.
This morning we started at, and
இன்று காலை நான் பயணத்தை ஆரம்பித்தேன். சிறுவர் புற்றுநோய் ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு நிதி சேகரிப்பதற்காகவே இதனை செய்கின்றேன். தற்போது நான் 70 கிலோமீட்டர் ஓடியுள்ளேன்.
so far we've done 70 kilometers.
நாளை காலை அனுராதபுரத்திலிருந்து அவர் பயணத்தை ஆரம்பிக்கவுள்ளார். எதிர்வரும் 29ஆம் தேதி ராகுல் சர்மா தேவேந்திர முனையில் தனது ஓட்டத்தை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளார்.